எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கறந்தபால் முலைபுகா, கடைந்த வெண்ணெய் மோர்புகா, உடைந்து போன சங்கின் ஓசை உயிர்களும் உடல் புகா, விரிந்த பூவும் உதிர்ந்த காயும் மீண்டும் போய் மரம் புகா, இறந்தவர் பிறப்பதில்லை இல்லை இல்லை இல்லையே என்கிறார் சிவவாக்கியர் என்ற சித்தர். பசுவின் மடியில் இருந்த பாலை மீண்டும் அதன் மடியில் செலுத்த முடியுமா என்றால் முடியாது. அதேபோல தயிரில் இருந்து எடுத்த வெண்ணெய் மீண்டும் மோரில் உட்புக முடியாது. சங்கில் இருந்து வந்த ஓசையை மீண்டும் சங்கினில் செலுத்த முடியாது. அதுபோல நம்மளுடைய உயிர் சக்தி எவ்விதமான உணர்ச்சி வயப்பட்ட மனநிலையாக இருந்தாலும் சுழற்சி அதிகமாகி அது விரிவடையும். அவ்வாறு விரிவடைந்து உடலுக்கு அப்பால் போனால் திரும்பி வராது, போனது போனது தான். நீ இந்த உலகத்தையே உன்னதாக்கி கொண்டாலும் கூட உன் உயிர் சக்தியை இழந்துவிட்டு நீ என்ன லாபம் பெறப்போகின்றாய்? அதே போல உடலில் இருந்து உயிர் பிரிந்தால் அதை மீண்டும் உடலில் சேர்க்க முடியாது என்கிறார் சிவவாக்கியர் சித்தர். திருச்சிற்றம்பலம்.